நமது பார்வையோட திறன் என்னன்னாக்கா, நல்ல நல்ல விதமாக தான் நீ பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த திறன். பார்வை திறன்கிறது எதை அடிப்படையாக கொண்டா, எதை வேணாலும் நீ பார்க்க முடியாது. அது வந்து பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டு தான் செயல்படுது. அந்த பார்வை திறனே வந்து நீ நல்லதை எதில் பாதுகாப்பு இருக்கோ அதனை அடிப்படையாக கொண்டு தான் அந்த பார்வை திறனே அமைகிறது. இப்போ நல்லதை பார்த்தா தான் உனக்கு அந்த பார்வைக்கு ஒரு திறன் கிடைக்கும், அதாவது ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். நல்லதை பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு நல்ல நோக்கத்தோடு பார்க்கும்போது தான் அந்த பார்க்கின்றவருக்கு ஒரு பாதுகாப்பு. அப்போ இந்த பார்வை திறனே எப்படி செயல்படுதுன்னா, நல்லதை தான் நீ பார்க்கணும், நல்ல நோக்கத்தோடு தான் நீ பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படை அந்த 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 நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த கண்களே செயல்படுகிறது. நல்ல நோக்கத்தோடு தான் நீ இந்த காதுகளை கேட்க பயன்படுத்த வேண்டும். நல்ல நோக்கத்தோடு தான் இந்த வாயை நீ பேசுவதற்காக பயன்படுத்த வேண்டும். நல்ல நோக்கத்திற்காக தான் நீ பார்ப்பதற்காக இந்த கண்களை பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அப்போ தானே பாதுகாப்பு இருக்கும். நீ கெட்ட நோக்கத்தோடு இந்த உலகத்தை பார்க்குற அப்படின்னா அந்த மாதிரி பார்க்குறவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். கெட்ட நோக்கத்தோடு நீ பேசுன அப்படின்னா கெட்டதை நீ பேசினால் பேசுகிறவருக்கு பாதுகாப்பு கிடையாது. அப்போ இந்த பார்க்கிற திறன், கேட்கின்ற திறன், பேசுகின்ற திறன் எல்லாமே என்னென்னா, நல்ல நோக்கத்தோடு நீ பாரு, நல்ல நோக்கத்தோடு நீ கேளு பிறர் பேசுவதை, நல்ல நோக்கத்தோடு பிறரிடம் பேசு. அப்போ தான் அப்படி பார்க்கிறவருக்கும் கேட்கிறவருக்கும் பேசுகிறவருக்கும் பாதுகாப்பு. இதுதான் நேர்மறையான சிந்தனை. அதனால் நீ என்ன கெட்ட நோக்கத்தோடு இந்த உலகத்தை பார்க்கவே முடியாது. கெட்ட நோக்கத்தோடு நீ பிறர் பேசுவதை கேட்க முடியாது. பிறரிடம் நீ பேச வேண்டுமென்றால் கெட்ட நோக்கம் உனக்கு இருக்கவே கூடாது. அப்போது அப்படி இருந்தால் தான் அந்த அதனை அடிப்படையாக கொண்டு தான் அந்த திறனே இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த கண் பார்வை குறைபாடு, காது கேட்காமல் போகிறது, பேசுவதில் குறைபாடு, இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா கெட்ட நோக்கத்தோடு இந்த உலகத்தை பார்க்குறாங்க. இப்போ சின்ன பிள்ளைகள்லேயே கண்ணாடி போடுறாங்க, அப்படி தானே? சின்ன பிள்ளைகள், அப்போ சின்ன பிள்ளைகளுக்கும் கெட்ட நோக்கம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பெரியவர்களும் கண்ணாடி போடுறாங்க, சின்னவர்களும் பண்ணாங்க. ஆமாம், உண்மையில் தான். அழிவு சிந்தனையோடு இந்த உலகத்தை பார்க்குறாங்க. இப்போ பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. நாளைக்கு அவங்க ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ வருவாங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணுவாங்க. அந்த தொழில் மூலமாக இங்கே என்ன இந்த உலகத்துக்கு நல்லதாக இந்த உலகம் வந்து மாசடைய போகிறது. இந்த அவர்கள் நல்ல ஒரு தொழில், ஒரு இன்ஜினியராக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொழிற்சாலையில் போய் வேலை பார்ப்பாங்க. தொழிற்சாலையால் இந்த உலகத்துக்கு என்ன நன்மையாக நடக்க போகுது? இந்த தொழிற்சாலையால் அதோட கழிவுகள் இந்த கடலில் கலக்கும், அதோட புகைகள் இந்த காற்றில் கலக்கும். ஆக படிக்கிற எல்லாருமே வந்து இந்த பள்ளிக்கூடமே பள்ளிக்கூடம், அதில் கற்பிக்க விடுகின்ற கல்வி எல்லாமே வந்து இந்த உலகத்தை வந்து அதோட முடிவு விளைவு என்பது அழிவாகத்தான் இருக்க போகிறது. நம்ம இந்த இயற்கை வளங்களை சுரண்டி தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது இயற்கை வளங்களை சுரண்டி அதை வைத்துக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மையே நம்ம வந்து நமது சிறுநீரகத்தை நம்ம விற்று அதை வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம். நமது கண்களை வந்து உயிரோடு இருக்கும்போதே தானம் செய்து அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதே மாதிரியான வேலையை தான் இப்போ இயற்கை வளங்களை சுரண்டி கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இயற்கை வளங்களை எப்படி சுரண்டுறது, அதுதான் பள்ளிக்கூடத்தில் படித்தா தான் அதை கற்றுக்க முடியும்.
இயற்கை வளங்களை எப்படி சுரண்டுறது, இப்போ நிலாவில் போய் அங்கே ஏதாவது கனிமம் கிடைக்குதா, அதை எப்படி சுரண்டி திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கற்றுக்கணுன்னா இதெல்லாம் இதுக்கான தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுக்குற இடம் தான் பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடங்கிறது புத்தகத்தில் அறிவியல் இதெல்லாம் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த இயற்கை வளத்தை எப்படி சுரண்டி அதன் மூலம் நீ எப்படி ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்வது அப்படிங்கிறத தான் அவங்க வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால் வந்து கண் பார்வை குறைபாடு ஏன் ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த மனுஷங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த இயற்கை வளத்தை சுரண்டி எப்படி சொகுசாக வாழ்வது, ஏன் நம்ம வந்து இயற்கை வளத்தை சுரண்டாமல் நம்மளால் வாழ முடியாத? வாழ முடியும்ல, அப்புறம் அப்படி வாழ வேண்டியது தானே. அப்போ நீ வந்து பேராசைப்படுற, வாழ முடியாதுன்னா சொல்லு, நீ இயற்கை வளத்தை சுரண்டுறதுல ஒரு நியாயம் இருக்குது. இயற்கை வளத்தை சுரண்டி பூமிக்கடியிலேருந்து நிலக்கரி எடுக்கிறது, தங்கத்தை எடுக்கிறது, செம்பு எடுக்கிறது, இரும்பு எடுக்கிறது, அப்புறம் கடல் கடியிலையும் வேறு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. கடல் கடியிலேருந்தும் எப்படி வந்து இது கனிமங்கள் இருந்ததுன்னா அதை எடுக்கிறது. இப்படி இயற்கை வளத்தை நிலாவிலையும் போய் வேற்று கிரகத்துலேயும் போய் அங்கேயும் போய் ஆராய்ச்சி, அங்கே ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி இல்லைன்னா வாழ முடியாதா? இயற்கையோடு இணைஞ்சு வாழ முடியாதா? இப்போ காடுகளில் கூட பழங்குடியின் மக்கள்லாம் வாழ்கிறாங்க. அவங்க என்ன இயற்கை வளத்தை சுரண்டியாக வாழ்கிறாங்க? அப்போ வாழ முடியும்ல. அவங்கள மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை முறையில் நாகரிக குறைபாடு இருக்கலாம், அதை விட்டுருவோம். ஆனால் வாழ முடியும்ல. நம்ம ஒரு நாகரிகமாகவும் பண்பாடு உடையவர்களாகவும் இயற்கையோடு இணைந்து இயற்கை வளத்தை சுரண்டாமல் நம்மளால் வாழ முடியும் அப்படின்னா அப்படி வாழ வேண்டியதுதானே. வாழ முடியாதுன்னா சொல்லு, நீ இயற்கை வளத்தை சுரண்டுறதுல நியாயம் இருக்குன்னு நாம் சொல்லலாம். வாழ முடியும்ல. அப்போ ஏன் அப்போ வந்து அந்த நோக்கத்தோடு தான் இப்போ பள்ளிக்கூட குழந்தைகள் அவங்களுக்கு ஒரு லட்சியம் சின்ன வயசில் புகுத்தப்படுறது. அவங்க கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அவங்க படிப்போட நோக்கம் என்ன? நாளை பின்ன இந்த இயற்கை வளத்தை சுரண்டி சொகுசாக வாழணும். இப்போ வந்து நீ வந்து ஒரு வீடு கட்டுற, ஒரு காங்கிரீட் வீடு கட்டுற, அந்த வீட்டில் கட்டுற போது உனக்கு வந்து தேவைப்படுகிற, உனக்கு வந்து நிறைய தேவைப்படும். டிவி வாங்கி வச்சுப்ப, அல்லது கட்டிடம் கட்டப்படும், காங்கிரீட் கட்டடம் கட்டப்படும், அதுக்கு கம்பிகள் பயன்படுத்தப்படும். அப்போ காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிற அனைவருமே இயற்கை வளத்தை சுரண்டுறாங்கன்னு தானே அர்த்தம். இயற்கை வளத்தை சுரண்டாமல் யாருமே இங்கே வாழ முடியாது. இயந்திர அறிவியல் உலகில் யாருமே வாழலை. ஒரு கார் வச்சுருக்காங்க, ஒரு சைக்கிள் வச்சுருக்காங்க, ஒரு மோட்டர் பைக் வச்சுருக்காங்க. அந்த தனிமை, அந்த இரும்பு எல்லாம் எங்கேருந்து கிடைக்குது? இரும்பு, செம்பு, அலுமினியம்லாம் எங்கேருந்து கிடைக்குது? இயற்கை வளத்தை சுரண்டி தானே நீ வாழ்கிற. கழுத்தில் தங்கம்னு சொல்லிட்டு மாட்டுறியா, அதுவும் இயற்கை வளம் தானே. இயற்கை வளத்தை சுரண்டி தானே நீ ஒன்று அழகுபடுத்திக்கிற. அப்போது வந்து அந்த நோக்கத்தோடே இந்த உலகத்தை பார்க்குறது. இந்த இயந்திர அறிவியல் உலகை வந்து சின்ன பசங்களுக்கும் அதை தான் கற்றுக் கொடுக்குறோம். பள்ளிக்கூடத்தில் நம்ம அதை தான் கற்றுக் கொடுக்குறோம். பெரியவர்களும் அதனால தான் கண் பார்வை குறைந்து போகிறது, காது கேட்பது குறைந்து போகிறது, பேசுவதில் குறைபாடு. இதெல்லாம் ஏன் வருதுன்னா, நாம் நல்ல நோக்கத்தோடு இந்த உலகத்தை பார்க்கல. இயற்கையை வந்து சுரண்டி திங்கணும், இயற்கையை அழிக்கணும், இயற்கையை வச்சு எப்படி சொகுசாக வாழ்கிறது, இயற்கையை அடிமைப்படுத்தி அழித்து அதிலிருந்து கிடைப்பவற்றை வைத்து வியாபாரம் செய்து பணத்தை சம்பாதிச்சு எப்படி சொகுசாக வாழ்வது அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அந்த நோக்கம் வந்து இங்கே இப்போ நான் சைக்கிள் ஓட்டி எனக்கு ஒரு மோட்டர் பைக் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு கார் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்குது. அந்த ஆசைக்குள்ளே இயற்கை வளத்தை சுரண்டி திங்கிற அந்த மனநிலை ஒளிந்து கிடக்கிறது. நீ ஒரு வீடு கட்டணுன்னா உனக்கு இரும்பு கம்பி, காங்கிரீட் கம்பி, செம்பு எல்லாம் தேவைப்படுது. நீ பாத்திரங்கள் வாங்கி வைப்ப, அலுமினிய பாத்திரம் எல்லாமே தேவைப்படுதுல்ல, ஸ்டீலு எல்லாமே இயற்கை வளத்தை சுரண்டி தானே உனக்கு உன்னுடைய ஆசை என்பது இயற்கை வளத்தை சுரண்டினா தான் உன்னுடைய ஆசை நிறைவேறும். அப்போது வந்து ஒரு பள்ளிக்கூட குழந்தை நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறான்னா அவன் வந்து இயற்கை வளத்தை சுரண்டினா தான் அவனுடைய கனவு நிறைவேறாகும், அவங்களோட கனவு நிறைவேறும். அவர் ஒரு டாக்டர், அவர் ஒரு டாக்டராக, சிறப்பான டாக்டராக இருக்கணும்னா அவருக்கும் இந்த இயற்கை வளம் சுரண்டி தான் அவர் வந்து அந்த ஒரு மருத்துவராக அவர் வேலை போகும். அப்போ மருத்துவராகணுங்கிற ஆசையை வந்து இயற்கை வளத்தை சுரண்டுறது. அப்போ இயற்கை வளத்தை அழித்து தான் அதை வந்து அவருடைய கனவு நிறைவேறும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இங்கே வந்து சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு நான், நீ, நீங்கள், நான் எல்லாருமே அப்படி தான் பார்த்துட்ருக்கோம். அதனால தான் கண் பார்வை குறைபாடு. 40 வயசுக்கு மேலே கண் குறைஞ்சிட்டே போகுது. சின்ன வயசுலேயே கண் பார்வை குறைபாடு, சின்ன வயசுலேயே கண்ணாடி மாட்டிடுறாங்க. அப்போ அந்த கெட்ட நோக்கத்தோடு அந்த கண்களை பயன்படுத்துவதால் தான், பார்ப்பதற்கு பயன்படுத்துவதால் தான் அந்த கண் பார்வை குறைஞ்சி போகுது. ஒரு போர் ஆயுதங்களை தயாரிப்பது, நான் விஞ்ஞானி, நான் வந்து இலக்கு நோக்கி 2000 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிற ஒரு இலக்கு நோக்கி தயாரிக்கிற ஒரு ஏவுகணையை நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீ ஒரு விஞ்ஞானி அப்படின்னு சொல்கிற. அப்போ உன்னுடைய பார்வையே கெட்ட நோக்கமாக, நீ அது அங்கே போய் தாக்குது, அந்த இடத்துல மனுஷங்க தானே வாழ போகிறாங்க, அந்த இடத்த தானே நீ குறி வச்சு அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றை நீ தயாரிக்கிற. அப்போது வந்து உங்ககிட்ட அழிவு சிந்தனை இருக்குது. நீ அழிவு நோக்கத்தோடு இந்த உலகத்தை பார்க்கிறாய், மக்களை பார்க்கிறாய், மனுஷங்களை பார்க்கிறாய். அதனால தான் கண் பார்வை குறைபாடு, காது கேட்பதில் குறைபாடு, நோய்கள் உடம்புல வருது. அழிக்கின்ற நோக்கத்தோடு பார்க்கின்ற உனது உடல் அழிந்துதான் போகும். அழிக்கின்ற நோக்கத்தோடு பார்க்கும்போது அந்த கண்களின் பார்வை திறன் அழிந்துதான் போகும். கேட்கின்ற இந்த திறன், காது கேட்கின்ற திறன் குறைந்துதான் போகும், அழிந்துதான் போகும். பேசுகின்ற திறன் குறைந்துதான் போகும். அதனால தான் நோய் வந்து ஏன் உடம்பு நோய் இல்லாதவர்களே இல்லை, ஏன்னா அழிக்கின்ற நோக்கத்தோடு இந்த உலகத்தை பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த விதிமுறை. ஐம்புலன்களோட செயல்பாடு எதை அடிப்படையாக கொண்டதுன்னா, நீ இந்த அழிக்கின்ற நோக்கத்தோடு எதையும் பார்த்துறாத, அப்படின்னா நீயே அழிஞ்சு போயிடுவ. அப்படி பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா நீயே அழிஞ்சு போயிடுவ, உனக்கு நீயே நீ வந்து சவக்குழி வெட்டிக்கிற அப்படிங்கிற அந்த அந்த அதோட செயல்பாடே அப்படி தான் இருக்குது. ஐம்புலன்கள் செயல்பாடு, கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்வு, தோல், சுவாச உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உனது அழிக்கின்ற நோக்கத்தோடையே பார்க்குறது. மோப்பம் பிடிக்கிறது, எங்கேயா வந்து நல்ல ஸ்மெல்லு, பிரியாணி ஸ்மெல்லு அப்படிலாம் அந்த மாதிரி அதுக்கு ஆசைப்படுறது, சென்ட்டு வாசனை, இதெல்லாம் வந்து நோய்களை தானே உருவாக்கும். ஆக உன்னை அழித்து அதில் கிடைக்கிற இன்பத்தை நீ நுகர்கிறாய் என்றால் நீ வக்கரமானவர்களாக இருக்கிறாய். மக்கள் எல்லாம் வக்கர புத்தி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அழித்து அதன் மூலம் அதாவது உன்னை அழித்து அதன் மூலம் இன்பம் காணுவது, ஒன்றை அழித்து இயற்கையை அழித்து இயற்கையை சுரண்டி அதன் மூலம் இன்பம் காணுவது.
அப்படின்னா வக்கர புத்தி தானே. மனுஷங்கள்லாம் வக்கர புத்தி. அந்த வக்கர புத்தியோட பலன்கள் தான் நோய்கள், கண் பார்வை குறைபாடு, காது கேட்பதில் குறைபாடு, பேசுவதில் குறைபாடு, இந்த புலன் குறைபாடு, உடலில் உறுதி இல்லை, உடலில் நோய்கள் எல்லாம் வக்கர புத்திகளுக்கு கிடைத்த தண்டனை. அப்போ இந்த வக்கர புத்தியிலிருந்து, அந்த வன்முறை உணர்ச்சிகளிலிருந்து, குற்ற உணர்ச்சிகளிலிருந்து, குற்றங்கள் செய்கிற ஆர்வ உணர்ச்சியிலிருந்து நாம் விடுபட வேண்டுமென்றால் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். இயற்கையோடு இணைந்து இயற்கைக்கு இடையூறு செய்யாமல், இயற்கையை அழிக்க நினைக்காமல், இயற்கையை பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு நாம் வாழ வேண்டும். அப்போ சிங்கம் புலி கரடியெல்லாம் வந்து விட்டுறலாமா? அது நம்மளை அழிச்சிரும். அதனால் நமக்கு ஆபத்து விளைவிக்கிற உயிரினங்களை நாம் அழித்து விட வேண்டும். அதுதான் நமக்கு பாதுகாப்பு. அதை பரிதாபப்பட்டு விட்டால் நமக்கு பரிதாபப்பட தெரியும். ஆனால் அந்த சிங்கம் புலி கரடிகளுக்கு பரிதாபப்பட தெரியாது. சிங்கம் புலி கரடி யானைகளுக்கெல்லாம் பரிதாபப்பட தெரியாது. நமக்கு பரிதாப உணர்ச்சி உண்டு. ஆனால் அவைகளுக்கு உண்டா? அவைகளுக்கும் இருந்ததுன்னா நம்ம அவைகளை விட்டு விடலாம். ஒரு ஒப்பந்தம் போட்டுடலாம். சிங்கம் புலி கரடிகளுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம். நீங்கள் என்ன ஒன்றும் பண்ணாதீங்க, மனுஷங்க நாங்கள், எங்களை ஒன்றும் பண்ணாதீங்க, நாங்களும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம் அப்படின்னு உலகத்தில் உள்ள எல்லா சிங்கத்துக்கிட்டையும் ஒரு ஒப்பந்தம் போட்டால் அதன்படி இங்கே நடக்கணும்னா நம்ம அவங்கள விட்டுறலாம். ஆனால் அவங்களுக்கு புரியாதுல்ல. அதனால் என்ன பண்ணோம், நாம் அவைகளை அழிக்கவில்லை என்றால் அவைகள் நம்மை அழித்து விடும். அதனால் அழிக்கின்ற நோக்கத்தில் அவைகள் நம்மை பார்க்கும்போது நாம் அதை அழிப்பது தான் சரியானது. அதனால் வந்து அழிக்கின்ற நோக்கத்தோடு இந்த உலகத்தை, உயிரினங்களை பார்க்கக்கூடாது. நம்மை அழிக்கின்ற ஒரு உயிரினத்தை நாம் அழிக்க வேண்டும். அதான் நியாயம். அப்போ தான் அதான் பாதுகாப்பு. அதான் வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு சிந்தனையாக இருக்க முடியும். அதனால் வந்து கண் பார்வை குறைபாடு, ஏன் கண் பார்வை குறைபாடு வருதுன்னா அழிக்கின்ற நோக்கத்தோடு இந்த உலகத்தில் பார்க்குறாங்க. கல்வி கற்பதோட நோக்கமே அழிக்கின்ற நோக்கம்தான். இந்த பள்ளிக்கூடங்களில் கல்வி கற்கின்ற நோக்கம், புத்தகம் படிக்கின்ற நோக்கம், அதில் அந்த இயற்கையை அழிக்கின்ற நோக்கத்தோடு தான். இயற்கையை சுரண்டி அதன் மூலம் ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்ற இடம்தான் பள்ளிகள், கல்லூரிகள், புத்தகங்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள்.